அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மா என்ற வணக்கமாக இருந்தாலும் நாம் செய்கிற எந்த வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அதை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும், அதிலே இறைவன் திருப்தி அடைய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வணக்கத்திற்கான கூலியை இறைவனிடத்திலே நாம் பெற முடியும். இறைவன் ஒரு வணக்கத்தை பொருந்திக் கொள்வதாக இருந்தால், ஒரு வணக்கத்திலே இறைவன் திருப்தி அடைவதாக இருந்தால், மனிதர்கள் எப்படி திருப்தி அடைவார்களோ அதுபோல அல்லாஹும் திருப்தி அடைவான் என்று நாம் நினைக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால், மனிதர்களை பொறுத்தவரை நமக்கு மேலே உள்ளவர்களுடைய திருப்தியை நாம் பெற விரும்பினால், ஒவ்வொருவருக்கும் மேலே யாராவது இருப்பார்கள். ஒரு முதலாளி இருப்பார், ஒரு ஊருக்கு தலைவர் இருப்பார், ஒரு ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் இருப்பார்கள். அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது காரியம் சாதித்துக் கொள்வதாக இருந்தா நம்ம அவங்கள்ட்ட திருப்தியை பெறுவதற்கு பாடுபடுகிறோம். எப்படி திருப்தியை பெறணும் என்று சொன்னால், நம்ம செய்கிற காரியங்கள் பெரிதாக இருக்கணும், பார்க்கிறதுக்கு பளிச்சுன்னு தெரியணும், அதை பார்த்து அவர் மன நிறைவு அடையணும் என்கிற அடிப்படையில தான் நமக்கு மேல உள்ளவங்களுடைய திருப்தியை நம்ம பெற முடியும். ஒரு தலைவர் இருக்கிறார், ஒரு 10 வேலையை சொல்கிறார், 10ஐயும் ஒருவர் செய்து முடித்து விட்டு வர்றாரு, இன்னொருத்தர் ஒரு வேலையை தான் செய்யறாரு. இந்த 10 வேலை செஞ்சால் மேல ஒரு திருப்தி அடைவார். இந்த ஒரு வேலை செஞ்சாலை விட 10 வேலையை யார் செய்திருக்கிறாரோ அவர் மேல இவருக்கு அன்பு அதிகமா இருக்கும். நம்ம சொன்ன வேலையை கூடுதலா செஞ்சிருக்கிறாரு, முழுசா செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பார்க்க மாட்டான். மனிதன் பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் பார்க்க இயலும். இந்த 10 வேலை செஞ்சான் பாருங்க, அவன் வெறுத்துட்டு கூட அதை செஞ்சிருக்கலாம். இவனுக்கெல்லாம் இந்த வேலை செய்ய வேண்டியிருக்குன்னு மனசில் நினைச்சுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சிருப்பான். இந்த ஒரு வேலை செஞ்சான் பாருங்க, அவன் ஈடுபாட்டோட, ஒரு மரியாதையோட, ஒரு அன்போட, அக்கறையோட செஞ்சிருப்பான். இத மனுஷனு கண்டுபிடிக்க இயலாது. எவன் அன்போட செஞ்சான், எவன் நடிக்கிறதுக்கு செஞ்சான்னு கண்டுபிடிக்க இயலாது. அப்ப யார் அதிகமா செய்யறாங்களோ அதை பார்த்து அவர் மேல பிரியம் வைக்கிற காட்சியை பாக்குறீங்க. பெரிய பெரிய தலைவர்கள் இந்த பகுதிக்கு வர்றாங்கன்னு சொன்னா, யாரு அறவே அன்பு இல்லாம இருக்கிறான் அவன் தான் பெரிய கட்டவுட்லாம் வைப்பான், பெரிய பேனர்லாம் வைப்பான். அதை பார்த்து தலைவர் என்ன செய்வார், போற வழியெல்லாம் இருக்குமா, இவர் தான் நம்ம மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கிறாரு என்று சொல்லி அவர் மேல திருப்தி அடைந்து அவருக்குரிய பதவிகளையும் அந்தஸ்துகளையும் கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பதவியை கொடுக்கலன்னு கட்சி மாதிரியும் போயிருவான். அப்ப அன்புக்காக அவன் செய்யல.
இது மனிதன் உள்ளத்துல உள்ளதை கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினால நீங்க என்ன நினைச்சு எனக்கு சேவை செய்யறீங்க, நான் என்ன நினைச்சு உங்களுக்கு சேவை செய்யறேன் என்பதை மனசுல உள்ளதை அறிந்து கொள்ள முடியாத காரணத்தினால் நம்ம இந்த அளவுல தான் திருப்திப்பட முடியும். செயலை பார்ப்போம், நல்ல செயலா இருக்கா சந்தோஷம், செயல் கெட்டதா இருக்கா வெறுப்பு, நிறைய காரியம் செஞ்சிருக்கிறாரா சந்தோஷம், கம்மியா காரியம் செஞ்சிருக்கிறாரா ஓரளவு சந்தோஷம், ஒண்ணுமே செய்யலையா அவர் மேல விருப்பமே இல்லை. இப்படித்தான் நம்ம முடிவு செய்ய இயலும். ஏன்? ஒரு மனுஷனுடைய உள்ளத்துல உள்ளதை இன்னொரு மனுஷனுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் செயலோட சேர்த்து இதையும் பார்க்கிறவனா இருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இருந்தால் வணக்கம் எவ்வளவு பெருசு அதை மட்டும் பார்க்க மாட்டான். எவ்வளவு நேரம் வணக்கம் செஞ்சாரு அதை மட்டும் பார்க்க மாட்டான். எவ்வளவு தொகையை அள்ளி கொடுத்தாரு அதை மட்டும் பார்க்க மாட்டான். இவருடைய தியாகம் எவ்வளவு பெரிய தியாகம் அதை மட்டும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அதுக்கு உள்ள மனசு விரும்பி செஞ்சிருக்கிறானா, அல்லாஹ்வுக்காக செஞ்சிருக்கிறானா, இறைவனுடைய திருப்தியை மட்டும் நாடி செஞ்சிருக்கிறானா, இதை செஞ்சதுல வேற ஏதாவது மிக்ஸ் பண்ணிருக்கானா, வேற ஏதாவது நோக்கம் கலந்திருக்குதா, இதை உள்ளத்தை அறியக்கூடியவனா இருக்கிற காரணத்தினால இதையும் சேர்த்து பார்த்து தான் அல்லாஹ் திருப்தி அடைவான். எந்த ஒரு சின்ன ஒரு தஸ்பீஹ் சொல்வதா இருந்தாலும் சரி, உயிரையே தியாகம் பண்ற காரியத்தை செய்வதா இருந்தாலும் சரி, அதுக்கு அல்லாஹ்விடத்துல எப்ப மார்க்கு கிடைக்கும்? நீ அல்லாஹ்வுக்காக செஞ்சியா, இதனுடைய கூலியை அல்லாஹ்விடத்துல எதிர்பார்த்து செஞ்சியா, புகழுக்கு செஞ்சியா, நாலு பேர் பாராட்டுறதுக்கு செஞ்சியா, வீட்டுல விரட்டி விடுறாங்க செஞ்சியா, அடுத்த ஒரு நிர்பந்தத்துக்காக செஞ்சியா, நீ எதுக்கு செஞ்ச என்பதை அல்லாஹ் பார்த்து அதுக்கும் சேர்த்து தான் என்ன செய்வான், அல்லாஹ் மதிப்பீடு போடுவான். அப்ப Islam த்தினுடைய பேசிக் என்னன்னு சொன்னா, நம்முடைய வணக்கங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய அடிப்படை என்னன்னு சொன்னா, நம்ம செய்கிற எந்த ஒரு வணக்கத்திலையும் வேற எதுவும் கலந்துடக்கூடாது. இது அல்லாஹ்வுக்கு தான் நான் இதை செய்கிறேன், இதனுடைய கூலியை அல்லாஹ்விடத்தில் தான் எதிர்பார்க்கிறேன், இதுக்காக வேண்டி எந்த விதமான பிரதிபலனையும் யாரிடத்திலும் நான் எதிர்பார்க்க மாட்டேன் என்று யார் தங்களுடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் குறைவாக அமல் செய்தாலும் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். யார் நிறைய காரியங்களை செய்கிறார்கள், அதுல அல்லாஹ்வுக்காக அது இல்லை, வேற வேற நோக்கம் கலந்திருக்கிறது, அல்லது அல்லாஹ்வுக்காகவும் மற்றவங்களுக்காகவும் சேர்த்து செய்கிறான், இப்படி கலப்படமா செய்கிறான், அல்லது அல்லாஹ் பற்றிய கவனிக்காம மனிதர்களுக்காகவே செய்கிறான், இப்படியெல்லாம் செய்திருந்தான் என்று சொன்னால் அந்த காரியம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, அதுக்கு அல்லாஹ் மார்க் போட மாட்டான். மார்க் போடாட்டாலும் பரவாயில்லை, இப்படி ஏமாத்தினதுக்கு தண்டனை வேற செய்வான். நம்ம நல்ல அமல்கள் செஞ்சிருக்கிறோமே, அதை அல்லாஹ்வுக்காக செய்யற ஒரு அமலை மனுஷனுக்காக செஞ்சிருந்தோம் என்று சொன்னால் மார்க் இல்லைன்னு அனுப்புறதுக்கு பதிலாக அவனை நரகத்திலையும் கொண்டே அல்லாஹ் தள்ளி விடுவான் என்றெல்லாம் Islam நமக்கு சொல்லி காட்டுகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விளங்குறதுக்காக வேண்டி ஒரு குழந்தைக்கு கூட புரிகிற விதமாக ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. மறுமை நாள்ல நடக்கக்கூடிய செய்தி என்ன செய்தி? 3 பேரை அல்லாஹ் விசாரிக்க, எல்லாருமே விசாரிப்பான். ஒரு 3 பேரை உதாரணத்துக்கு சொல்லி காட்டுறாங்க. 3 பேரை அல்லாஹ் வந்து விசாரிப்பான். ஒரு ஆள் யாருன்னு கேட்டா அல்லாஹ்வுக்காக உயிர் தியாகம் செஞ்சவன், ஷஹீத். மனுஷன் செய்யற தியாகத்துல பெருசு எது? நம்மள்ட்ட இருக்கிறதுல பெருமதியான உயிர் தானே. மத்த காசு பணம் சொத்து சுகம் எதா இருந்தாலும் அதுக்கப்புறம் தான். நம்ம இடத்துல உள்ளதுலயே ரொம்ப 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 பெருமதியான ஒன்று என்னன்னு கேட்டா நம்முடைய உயிர் தான். இந்த உயிரை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் நம்ம பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். அப்ப ஒரு மனுஷன் ஷஹீதுனா யாரு? அந்த உயிரை அல்லாஹ்வுக்காக விட்டவன். வாழலாம், அவனும் வாழலாம். அந்த உலகத்துல நம்மளை போல வாழ முடியும், நம்மளை போல சொகுசா இருக்கலாம், நம்மளை போல ஜாலியா இருக்கலாம். அதெல்லாம் வேணான்னு சொல்லிவிட்டு நான் என் உயிரையும் தியாகம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல காரியத்துல இறங்கி அந்த நல்ல காரியத்துக்காக உயிரை விட்டவன் தான் ஷஹீதுங்கிறது. ஒரு நல்ல காரியமும் நல்லதா இருக்கணும், அதுக்காக உயிரை விட்டுருக்கான் ஒருத்தன். அப்ப இவனுக்கு என்ன கிடைக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுகுஃபர் லிஷஹீதி குல்லு தம்பின் இல்லத்தைன். ஷஹீதை பொறுத்தவரை, உயிர் தியாகியை பொறுத்தவரை அவர் கடன் வாங்கியிருந்தான்னு வைங்க, அது மன்னிக்கப்படாது, அது மனுஷன் சம்பந்தப்பட்டது. இதை தவிர மற்ற எல்லா பாவங்களும் அவருக்கு மன்னிக்கப்படும். அப்ப இவன் என்ன காரியம் பண்ணியிருக்கிறான்? எல்லா பாவத்தையும் மன்னிக்கத்தக்க ஒரு தியாகத்தை செஞ்சிருக்கான். ஷஹீதுங்கிறவன் யாரு? எல்லா அதுக்கு வந்து என்ன தப்பு தவறு தண்டா செஞ்சிருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை என்று ஆக்கக்கூடிய ஒரு தியாகம் எது? உயிர் தியாகம். ஒரு நல்ல ஒரு காரியத்திற்காக வேண்டி உயிரை கொடுத்தா தான் அந்த காரியத்தை செய்ய முடியும் என்ற நிலை வரும் பொழுது உயிரை விட்டுருக்கிறான். அவனை கொண்டாந்து நிப்பாட்டி எல்லாம் கேட்பான், ஏண்டா உனக்கு நல்ல திரகாத்திரமான உடலை தந்திருந்தேனே, ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தேனே, இளமையை கொடுத்திருந்தேனே, நீ எனக்கு என்ன செஞ்ச? அவன் என்ன சொல்லுவான்? உனக்காக என் உயிரையே விட்டுட்டேன், என் உயிரையே நீ தியாகம் பண்ணிட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். உண்மைதான், உயிரை தியாகம் பண்ணது உண்மைதானே. அல்லாஹ் என்ன சொல்லுவான்னு கேட்டா, நீ பொய் சொல்ற. அவன் உண்மையை தான் சொல்றான். உனக்காக தியாகம் பண்ணங்கிற தியாகம் பண்ணது உண்மை. அல்லாஹ் என்ன சொல்றான்? இல்ல, நீ பொய் சொல்ற, நீ உயிரை விட்டது உண்மை, உனக்காக சொன்ன அது பொய், நீ எனக்காக உயிரை விடல, நீ உயிரை விட்டது எதுக்காக விட்ட? உன்னைய 4 பேர் வந்து வீரன்ட்டு பாராட்டணும், நம்ம செத்து போன பிறகு நம்மளை பத்தி உலகம் பேசணும், வரலாற்றுல எழுதப்படணும், போஸ்டர் அடிச்சு ஒட்டணும், மாவீரர் தியாகி என்று எல்லாரும் என்ன செய்யணும், போற்றணும். இந்த எண்ணம் தானே உனக்கு இருந்துச்சு. உயிரை கொடுக்கும் பொழுது நம்ம ஒரு நல்ல காரியத்துக்கு போறோம், இந்த உயிர் ஒரு பெரிய பாக்கியம், அல்லாஹ் கொடுத்த இந்த உயிரை அல்லாஹ் விரும்புற ஒரு காரியத்துக்கு நம்ம தியாகம் பண்றோம், இதை தியாகம் பண்ணால் நமக்கு சொர்க்கத்துல பெரிய அந்தஸ்து கிடைக்கும், நம்ம மன்னி பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும், நம்மள பெரிய தர்ஜாவில் அல்லாஹ் வைப்பான் அப்படின்னு உயிரை விட்டுருந்தேன்னு சொன்னா நீ எனக்காக செஞ்சேன்னு சொல்லலாம். நீ உயிரை விட போகும்போது என்ன செய்யற?
காரியம் நல்ல காரியமா இருக்கிறது, நீ உயிரை விட்டது உங்க நஷ்டம் தான். அதுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு போற போகும்போத நம்ம இதுல போய் உயிரை விட்டோம்னு சொன்னா வரலாற்று நம்மளை பத்தி பேசுவாங்க, நம்மளை பத்தி எழுதுவாங்க, நம்மளை பத்தி நாலு பேர் என்ன செய்வாங்க, நம்ம குடும்பத்தாருக்கெல்லாம் ஒரு பெருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு தானே செஞ்ச, அதனால எனக்காக நீ செஞ்சேங்கிறது பொய். இவனை நரகத்துக்கு இழுத்து செல்லுங்கள். செஞ்சது உயிர் தியாகம், கிடைக்கிறது நரகம். என்ன காரணத்தினால? தியாகத்துடைய அளவு கம்மிங்கிறதுனாலயா? பெரிய தியாகம் இதுதான், அளவுலாம் கம்மி கிடையாது, சின்ன ஒரு காரியங்கிறதுனாலயா? இல்ல, முழுக்க நல்ல காரியம் தான் செஞ்சிருக்கிறான். உள்ளம் அந்த உயிரை கொடுக்கும் போது மனசு எப்படி நல்லா பாக்குறான். நீ உயிரை விடும்போது என்ன நீயத்துல விட்ட, என்ன எண்ணம் உனக்கு இருந்தது, எல்லாரும் பாராட்டணும். எல்லாம் என்ன சொல்லுவான், எதுக்கு நீ செஞ்சாயோ அது கிடைத்து விட்டது. நீ செத்த பிறகு எல்லாரும் பாராட்டுதல் நடத்தி விட்டாங்க, எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசிவிட்டாங்க, உன்னை பத்தி புத்தகங்கள்லாம் எழுதி போட்டாங்க. நீ என்ன வேண்டும் என்று அந்த உயிரை விட்டாயோ அது உனக்கு.